om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டு விட்டாய் தானே. 786ங்கிற இந்த அதிர்ஷ்ட எண் தான் உன்னுடைய ஏழேழு ஜென்ம பிறவிகளிலும் உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அதிர்ஷ்ட எண்ணாக, அதிசய எண்ணாக இருக்க போது. இப்போது இதை தொட்டதின் பலனாக நாளைக்கே உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். அதிசயங்களும் நடந்து உன் வாழ்க்கை படிப்படியாக முன்னேறும். எல்லாமே உடனே ஒரே சமயத்தில் மொத்தமாக நடந்துடாது. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சாதகமாக நீ நினச்சது போல நடப்பதை உன்னால் உணர முடியும். உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை வீழ விடமாட்டேன். கீழே விழுகும்படியோ தோற்று போகும்படியோ மன கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ நான் உன்னை விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நான் இங்கே இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் மனசில் வரக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களும் உன்னை பயமுறுத்தக்கூடிய எதிர்மறை சிந்தனைகளும் ஒருபோதும் உண்மையில் நடக்கவே நடக்காது. தேவையற்ற விஷயங்களை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காம மனசை அமைதிப்படுத்து. நிலையற்ற உன் மனசை நிலையானதாக அமைதியானதாக நீ ஆக்கிக்கிட்டினா நீ நினச்சதற்கும் எதிர்பாராத விதத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். ஐயோ இது தப்பாக நடந்துருமோ, அது தவறாக நடந்துருமோ, எதிர்காலம் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசித்து கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. நிச்சயமாக எல்லாமே சரியாக நடக்கும், சிறப்பாக நடக்கும்னு உன் மனசை நீ உற்சாகமாக ஆக்கிக்கோ என் செல்வமே. எந்த விஷயத்துமே அதிகமாக யோசிப்பதை முதல்ல நிறுத்திக்கோ. நீ எதிர்பார்க்கும்போது எல்லாமே உடனே உன்கிட்ட வந்து சேர்ந்துராது. ஆனால் நீ பொறுமையாக காத்திருக்கும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக நீ நினச்சதை விட சிறப்பாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். உன் நிலைமை மாறணும், நீ நல்ல நிலைமைக்கு வரணும், வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு தானே அடிக்கடி என்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்க. அப்படி உனக்கு நல்ல நிலைமையை கொடுப்பதற்கும் உன்னை நல்லா வாழ வைப்பதற்குமாக சேர்த்து தான் ஓ முருகான்னு சொல்லிட்டு இந்த எண்ணை தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால நீ கவலைப்பட அவசியமே இல்லை. உன் மகிழ்ச்சியை விட எனக்கு வேற எதுவுமே இங்கே முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு எதிர்கொள்ள பழகு. தேவையில்லாமல் மன அழுத்தத்தையும் மன பாரத்தையும் மன வருத்தத்தையும் உனக்குள்ளே உருவாக்கிக்க வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு சாதகமாக நிகழும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
என்னை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தில் வேண்டினாலும் நான் உருவமற்றவனாக எல்லா இடங்கள்லையும் நிறைஞ்சு இருக்கேன். நான் எல்லா பொருட்களிலும் அதற்கு அப்பாலும் உன் பக்கத்துலையும் உன்னை விட்டு தூரமாகவும் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா இடத்தையும் நிரப்பக்கூடிய உன் அப்பன் murugan நான் ஒருபோதும் இங்கும் அங்கும் அசைவது கிடையாது. உன் வாழ்க்கையில கூட உன் கூடவே இருந்து நீ செய்கிற விஷயங்களையும் நீ யோசிக்கக்கூடிய சிந்தனைகளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் சிந்தனைகளை சரி செஞ்சு நல்ல விஷயங்களின் மீது உன் கவனத்தை திசை திருப்பு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போறேன். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் கேட்ட நான் அதை நிச்சயமாக நிஜமாக்குவதற்கான வேலைகளை செய்யத்தான் போறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும்படி நான் செய்ய போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சந்திச்சு சகிச்சு சமாளிச்சு வாழ்ந்துட்ட. இனிமே எந்த சங்கடமும் உனக்கு இல்லாம உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு அருள் செய்ய போறேன். உனக்கு எப்போவுமே உண்மையானதையும் உனக்கான நல்லதையும் உன் விருப்பத்தையும் மட்டும்தான் நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போது உன் மனசுல அமைதி இல்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் இருக்க. உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீ எப்படி பொறுப்பாளியாக ஆக முடியும்? என்ன நடந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு நடக்க போற நல்லதை மட்டும் எதிர்கொள்ள தயாராகு. நீ நிம்மதியாக இருந்தாதான் உன் வாழ்க்கையில என்னால் நிம்மதியாக நல்ல விஷயங்களை நடத்தி தர முடியும். நீ சும்மா கவலைப்பட்டுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் இருந்தீனா அந்த குழப்பத்தை போக்குவதற்கே எனக்கு நேரம் சரியாக இருக்கும் அல்லவா? உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ அதை தான் உன் நாக்கு பேசுது. அதனால தான் மனசுல எப்போதுமே பொறாமையும் வெறுப்பும் தீமையும் சந்தேகமும் உனக்குள்ள இருக்கக்கூடாது. அன்பான நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டினா நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா பேச முடியும்னு நான் சொல்றேன். இந்த உலகமே பணத்துக்காக மட்டும் வாழக்கூடிய மனிதர்கள் கொண்ட உலகமாக மாறிடுச்சு. நீயும் பணம் தான் பெருசு, காசு இருக்கிறவங்க தான் நல்லவங்க நினைக்காம ஒரு ஏழைக்காவது உன்னால் முடிஞ்ச உதவியை செய். ஒருத்தருக்கு தேவைப்பட்ட உதவிகளை நீ செய்யும்போது அதன் மூலமாக உன் மனசுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி கிடைக்குன்றத நீ செஞ்சு அனுபவிச்சு பார்த்தாதானே தெரியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கொஞ்சம் காசு பணம் வசதின்னு வந்துட்டாலே ஆணவத்தோட அகங்காரத்தோட ஆடாத ஆட்டம் போட்டு கடைசியில் அடங்கியும் போயிடுறாங்க. என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரதான் போறேன். எதிலுமே நான் உனக்கு குறை வைக்க மாட்டேன் என் செல்வமே.
ஒவ்வொரு முறையும் என் மேலே நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடி ஓடி வரக்கூடிய என் அன்பு குழந்தையான உனக்காகவே நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக செய்து தருவேன். என்னை நம்பி நீ அமைதியாக இருந்தாலே போதும். உன் பிரச்சனைகளையும் வலிகளையும் வேதனைகளையும் மன கஷ்டம் அனைத்தையும் நான் எடுத்துக்கிட்டு அதற்கு பதிலாக புன்னகையையும் அமைதியையும் சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையையும் உன் கைகளில் கொடுப்பேன். இந்த நிமிஷம் நான் நினச்சா கூட உன் வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியும். அதற்கான சக்தி என்கிட்ட இருக்கு. ஆனால் நீ தான் மனசில் பல குழப்பங்களையும் கவலைகளையும் சந்தேகத்தையும் போட்டு நிரப்பி வச்சிருக்க. முதல்ல மனசை இலகுவாக காலியாக ஆக்குனாதான் உன் மனசுக்குள்ள நான் வந்து குடியேறி நீ எதிர்பார்க்கும் விஷயங்களையும் உன் பிரார்த்தனைகளையும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க முடியும் என் செல்வமே. முதல்ல மனசுல தேவையற்ற எண்ணங்களை குப்பைகளாக இருப்பதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிடு. நான் உனக்கு நல்லது செஞ்சு எப்பவுமே நீ சந்தோஷமாக இருக்கும்படி அதற்கு உண்டான வேலைகளை செஞ்சு வாழ்க்கைக்கு வழிகாட்டுறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதையுமே இழந்து விட மாட்டாய். நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தேவையில்லாத விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயங்களையும் மட்டும்தான் அகற்றுவேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு பொய்யான வாக்குறுதிகளை நான் ஒருபோதும் கொடுப்பதில்லை. நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்வேன்னு சொன்னால் அதை நிச்சயமாக செய்தே தீருவேன். அப்படிதான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியையும் கண்டிப்பாக நிறைவேற்றணுன்ற எண்ணத்தோட இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த நேரத்தில் நீ என்ன நடக்கணும்னு யோசிச்சாலும் ஏங்கினாலும் எதிர்பார்த்தாலும் அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் மனசில் தேவையற்ற விஷயங்களை பற்றி குழப்பமோ, என்னடா வாழ்க்கை இதுன்னு விரக்தியோ, நடந்த கசப்பான விஷயங்களை பற்றி கஷ்டமோ இருக்கக்கூடாது என் செல்வமே. சில காலமாகவே உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நினச்சி நினச்சி நீ வலியும் வேதனையும் அடைகிறாய். மனசை பாரமாக வச்சுக்கிற. முதல்ல உன் மனசில் இருக்க அந்த பாரத்தையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் வெளியில் தூக்கி போட்டுட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உனக்கு என்ன வேணுங்கிறத என்கிட்ட பிரார்த்தனையாக கேளு. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு என்னை நாடி வந்து நான் உனக்கு செய்வேன்ற நம்பிக்கையோடு கேட்குறியோ அந்த அளவுக்கு விரைவாக அது உன் வாழ்க்கையில் கிடைச்சிடும் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும்படியும் நீ எதிர்பார்த்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். என்னையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக சிறப்பாக சீராக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமைன்னு எனக்கு நல்லா தெரியும். தேவையில்லாமல் நீ கண்டதையும் யோசிச்சு யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருக்காத.
நீ எனக்கு எதை பற்றியும் விளக்கி சொல்ல வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கையில் நடக்கிறதையும் நீ மனசில் யோசிக்கிறதையும் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ கஷ்டப்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நான் உன்னை தனியாக விட்டுட்டு போகாமல் உன் கூடவே இருக்கேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் செஞ்சு கொடுத்து உன்னை ராஜ வாழ்க்கை வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தானே நான் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக உன் விருப்பப்படி நீ ஆசைப்பட்டபடியே எல்லாவற்றையும் நிறைவாக செஞ்சு கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிச்சு அழகாக வாழ வைப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் நீ அழகாக என்கிட்ட வச்ச வேண்டுதல்களையும் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்க தான் போகிறேன். என்னுடைய அருள்மழையில் இருந்து உன்னால் தப்பிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைச்சு நீ அமைதியாய் மனமகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்யத்தான் போகிறேன். என் குழந்தையான உனக்கு நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் நான் ஏற்பாடு செஞ்சுட்டேன். உனக்கு நல்ல வேலை தயாராக இருக்கு. உனக்கான சிறந்ததை தான் இப்போது உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ எந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் அது நிச்சயம் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. என் திட்டங்கள்லாம் எப்படிப்பட்டதுன்னு உனக்கு தெரியாது. அது உன்னுடைய சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டதாக மிக சிறப்பான திட்டங்களாக இருக்கும். அப்படிதான் நான் திட்டம் போட்டபடி உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருந்து உன்னை பாதுகாத்து நீ எதிர்பார்த்ததையெல்லாம் சிறப்பாக உனக்கு கொடுக்க போறேன். உன்னை அலைக்கழிக்கும் மனிதர்களையும் உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களையும் கண்டுகொள்ளாம உன் தகுதியை உயர்த்திக்கிட்டு திறமையை அதிகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில உயர்வதற்கான வேலைகளை மட்டும் செய்யி. இப்போதெல்லாம் நீ அடிக்கடி உன் மனசுல கவலைகளை உண்டாக்கி எதையாவது யோசிச்சு கண் கலங்கிக்கிட்டே இருக்க. அந்த அளவுக்கு நீ கோழையான பிள்ளையாக மாறிவிட்டாயா என்ன? என்னை நம்பும் என் பிள்ளைகள் யாருமே கண் கலங்க மாட்டாங்க. நீ தைரியத்தோட நம்பிக்கையோட இரு. உன் சோதனைகளையெல்லாம் தாண்டி உன்னுடைய சாதனைகளை நீ உணரும் அளவுக்கு, உன்னுடைய அருமை பெருமைகளை உணரும் அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்த போறேன். ஒவ்வொரு நாளும் கண்டதையும் நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம எதை எப்படி சரியா சிறப்பாக செய்யணுன்ற சிந்தனைகளை உனக்குள்ள வளர்த்துக்கோ என் செல்வமே. ஒன்று நீ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போற, இல்லாட்டினா எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போற.
என்னதான் நீ பொறுத்து சகிச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சிலர் உன்னை உதாசீனப்படுத்தி உன் மனசு காயப்படும்படி நடந்துக்கிறாங்களா? கவலைப்படாத. யாரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை அற்பமாக நினச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உனக்கு அற்புதமான வாழ்க்கையை நான் கொடுப்பேன். உன்னை ஒதுக்கியவர்களின் கண்களுக்கு முன்பாகவே உன்னை உயர்த்தி பிடிச்சு மறுபடியும் அவங்க உன்கிட்ட உதவி கேட்கும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக சிறந்ததாக மட்டுமே நடக்கும்.